தினம் ஒரு திருக்குறள், நாள் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம். குறள் ஐம்பத்தி நான்கு. பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக்கப் பெறின். விளக்கம்: கற்பு என்ற மன உறுதியுள்ள பெண்ணை காட்டிலும் பெருமை தரக்கூடிய பொருள் உலகத்தில் வேறு என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை என்றே சொல்ல வேண்டும். மீண்டும் விளக்கம்: கற்பு என்ற மன உறுதியுள்ள பெண்ணை காட்டிலும் பெருமை தரக்கூடிய பொருள் உலகத்தில் வேறு என்ன இருக்கிறது? ஒன்றும் இல்லை என்றே சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை குறள்: பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். மீண்டும் அடுத்த குறளோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தென்குமரி தமிழ். நன்றி, வணக்கம்.